நல்லதோர் வீணை செய்தே அதை நலம் கெட புழுதியில் எறிவதுண்டோ? சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர்மிகு அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ. இது ஆத்மஜெயம். உங்களையே நீங்கள் கேள்வி கேட்கும் நேரம். ஜோதிடம் மக்கள் மனதை குழப்புகிறதா அல்லது தெளிவடைய செய்கிறதா? இதுதான் மையக்கருத்து. நவகிரகங்களிலே அதிகம் நம்மை குழப்புவது சனிதான், அனைவரும் அறிந்ததே. ஏன் இந்த சனி சர்வேஸ்வரனையும் கூட விட்டு வைக்கவில்லை. சிவன் பார்வதி திருமணம் கைலாயத்தில் புரோகிதராக பிரம்மன் முன்னின்று அதை நடத்தி கொண்டிருக்கிறார். சனி பகவானை பார்த்து நாரதர் கேட்கிறார், இது உங்களுக்கு கொஞ்சம் கூட அவமானமாக இல்லையா? ஏன் கைலாயத்தில் சிவன் பார்வதி திருமணம் மிக ஜோராக நடந்து கொண்டிருக்கின்றது, உங்களை ஏன் அவர்கள் அழைக்கவில்லை? உங்களுக்கு அவ்வளவுதான் மரியாதையா என்று கேட்க சனி பகவான் நான் என்ன செய்கிறேன் பார் என்று சொல்லி கைலாயத்துக்கு செல்கிறார். கைலாயத்திலே நாரதர் சனி பகவானுடைய கூட்டு முயற்சி அங்கு நடக்கிறது. முதலில் நாரதர் சென்று சிவனிடம், பிரம்மாவுக்கு நீங்கள் ஐந்து திக்குகளில் இருந்தும் தட்சணை வழங்க வேண்டும், ஏனெனில் அவருக்கு ஐந்து முகம். சிவபெருமானும் சரி தந்துவிட்டால் போதுமே என்று சொல்லி ஒவ்வொரு திக்காக கொடுக்கிறார். ஐந்தாவது திக்காக நீங்கள் எப்படி எந்த திக்கை கொடுக்கப் போகிறீர்கள் தட்சணையாக என்று நாரதர் கேட்க, ஏன் என்னுடைய ஈசான திக்கு இருக்கிறது, அந்த திக்கிலே நான் கொடுக்கிறேன் என்று சொல்ல, இல்லை, ஈசான திக்கு என்பது வடக்கும் கிழக்கும் சேர்ந்தது, அது திக்கே அல்ல என்று சொல்கிறார். அப்படி என்றால் என்ன? தென்கிழக்கு, தென்மேற்கு, வடமேற்கு இதெல்லாம் திக்கு அல்ல என்று தான் அர்த்தம். இப்போ சிவபெருமானுக்கு பெரிய குழப்பம். இதை கண்டு பிரம்மர் அனைவருக்கும் படியளக்கக்கூடிய சிவபெருமானுக்கே திக்கு எது என்று தெரியாமல் திக்கு முக்காடுகிறார். இவரெல்லாம் என்று சொல்ல சிவபெருமான் அதீதமான கோபத்தினால் அவருடைய ஐந்து தலைகளில் ஒன்றை கொய்து விடுகிறார். இதுதான் சனி பகவானுடைய திட்டம். அது மட்டுமல்ல, இனி பிரம்மனுக்கு கோவில்கள் எங்குமே இல்லை, யாரும் பிரம்மனை வழிபடக்கூடாது. இது பிரம்மாவுக்கு கிடைத்த சாபம். பிரம்மனோ சிவபெருமானுக்கு மிகப்பெரிய சாபத்தை அளித்து விடுகிறார். எந்த கையால் என் தலையை கொய்தினீர்களோ அந்த கையில் தலையோடு வந்து அந்த கையில் தலையோடு தங்கட்டும், அதில் நீ பிச்சை எடுத்துத்தான் வாழ வேண்டும் என்று சொல்லிவிடுகிறார். இங்கு பிரம்மாவுக்கும் சிவனுக்கும் மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி அவர்களே அறியாது அவர்களை தூண்டி மிகப்பெரிய சிக்கலுக்குள் ஆளாக்கக்கூடிய அளவிற்கு சனி பகவானுக்கு வலிமையுள்ளது. எந்த வலிமையையும் சிவனை தான் தந்தார். எனவே சனியிடம் சிவபெருமான் கூட சற்று பயந்துதான் போக வேண்டியது இருக்கிறது என்பதுதான் இந்த புராணம் நமக்கு சொல்லக்கூடிய கருத்து. அப்படி என்றால் நம்முடைய நிலை என்ன என்பதை யோசித்து பாருங்கள்.
சனி என்றால் பக்தியா? இல்லை, நமக்கும் பயம்தான். தலைக்கு மேலே கத்தி தொங்குற வேலையாக இருந்தாலும் கூட நம்ம சனி பயிற்சியில் கலந்துக்கிறோம். அப்படி இந்த சனி நம்மளை என்ன தான் பண்ணுறார், ஏன் நம்ம இவ்வளோ பயப்படுறோம், உண்மையில் இந்த பயம் நமக்கு தேவைதானா? இதை பற்றி ஒரு தெளிவு உங்களுக்கு வர வேண்டும் என்ற அடிப்படையில் தான் எப்படி சனி பகவான் நம்முடைய வாழ்வில் பாதிக்கிறார், அதை பற்றி தான் இப்போ உங்களுக்கு ஒரு சின்ன விளக்கத்தை கொடுக்க போகிறோம். எல்லா கிரகங்களுமே சூரியனை சுற்றி வருகிறது. அதுபோல் சனியும் இந்த சூரியனை சுற்றி வருகிறது. இந்த சூரியனை ஒரு முறை சுற்றி வருவதற்கான காலம் எவ்வளவு என்பது கிரகங்களுக்கு கிரகங்கள் வேறுபடுகிறது. அது அந்த கிரகங்களினுடைய தூரம், சூரியனுக்கும் அந்த கிரகத்திற்கும் இடையிலுள்ள தூரத்தை பொறுத்தது. அப்படி இருக்க சூரியனிடம் சூரியனிடமிருந்து அதிகப்படியான தூரம் தள்ளி இருக்கக்கூடிய கோள் எது என்றால் அது சனி பகவான். அதனால்தான் எல்லா கிரகங்களையும் விட சூரியனை சுற்றி வர சனி பகவான் எடுத்துக்கொள்ளக்கூடிய காலம் என்பது அதிகம். அதாவது முப்பது ஆண்டு காலகட்டங்கள். பொதுவாக அந்த சுற்றுப்பாதை என்பது முந்நூற்றி அறுபது பாகைகள் அப்படிங்கிறது தான் அதனோட கணக்கு. இந்த முந்நூற்றி அறுபது பாகைகளை முப்பது பாகைகள் வீதம் பன்னெண்டு பாகமாக நம்ம பிரித்து வச்சுருக்கோம். அந்த பன்னெண்டு பாகங்களை தான் நம்ம வந்து பன்னெண்டு ராசிகள்னு சொல்கிறோம். அப்போது முந்நூற்றி அறுபது பாகைகளை இந்த சனி பகவான் சுற்றி வர்றதுக்கான காலம் முப்பது ஆண்டுகள், அதாவது முந்நூற்றி அறுபது மாதங்கள், முப்பது இன்ட்டு பன்னெண்டு. அப்போ முந்நூற்றி அறுபது பாகைகளை இந்த சனி கடப்பதற்கு முந்நூற்றி அறுபது மாதங்கள் ஆகிறது என்றால் ஒரு பாகை கடப்பதற்கு ஒரு மாதம். இப்போ சொல்லுங்கள், ஒரு ராசி என்பது முப்பது டிகிரி, அப்போ பன்னெண்டு ராசிங்கிறது முந்நூற்றி அறுபது டிகிரி. அப்போ ஒரு ராசியை கடப்பதற்கு, அதாவது முப்பது டிகிரியை கடப்பதற்கு முப்பது மாதங்கள் ஆகிறது. இந்த முப்பது மாதம் என்பதுதான் இரண்டரை ஆண்டு காலகட்டங்கள். அப்போது சனி பகவான் ஒரு ராசியில் இரண்டரை ஆண்டுகள் தங்குகிறார். இதுதாங்க. அப்போது இங்கே ஏழரை சனின்னா என்ன அப்படின்னா, ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க பிறந்த ராசிக்கு முன்னும் பின்னும் அந்த பிறந்த ராசி மூணு ராசி வருது தொடர்ச்சியாக. இந்த மூணு ராசியில் சனி சஞ்சரிக்கக்கூடிய காலம்தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா ஏழரை சனின்னு சொல்கிறோம். ஒரு ராசிக்கு இரண்டரை ஆண்டுகள், இந்த மூணு ராசியும் சேர்ந்து ஏழரை ஆண்டுகள் சனி சஞ்சாரம் செய்வதால் அதை ஏழரை சனி என்கிறோம். அதாவது பிறந்த ராசிக்கு பின்னும் என்பது பன்னிரெண்டாம் இடம். பன்னிரெண்டாம் இடத்தில் சனி வரும் பொழுது அது விரயச்சனி என்றும், நாம் பிறந்த ராசிக்கு வரும்பொழுது அது ஜென்மச்சனி என்றும், அந்த ராசியை விட்டு அடுத்த ராசியாகப்பட்ட இரண்டாவது ராசிக்கு வரும்பொழுது அது பாதச்சனி என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஏழரை சனி மட்டும்தான் நம்மை பாதிக்குமா என்றால் இல்லை. நாம் பிறந்த ராசிக்கு ஏழாவது ராசியில் சனி சஞ்சரிக்கக்கூடிய காலம் கெண்டச்சனி என்று பெயர். அதுவும் பாதிக்கக்கூடியதே. பிறந்த ராசிக்கு எட்டாவது ராசியில் சனி சஞ்சரிக்கக்கூடிய காலம் அஷ்டமத்து சனி என்கிறோம். அதுவும் பாதிக்கக்கூடியதே. இன்னும் அர்த்தமாஷ்டத்து சனி என்று ஒன்று உண்டு.
அர்த்தமாஷ்டத்து சனி என்பது அஷ்டமம் என்பது எட்டு, அர்த்த அஷ்டமம் என்பது எட்டில் பாதி. அதாவது சனி நாலாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய காலத்தை அர்த்தமாஷ்டத்து சனி என்றும் சொல்கிறோம். இது எட்டாம் பாவத்தில் சனி சஞ்சரிக்கக்கூடிய பாதிப்பில் பாதியை தருமாம். இதெல்லாம் நமக்கு சாஸ்திரம் சொல்லக்கூடிய விஷயங்கள். அப்போது நீங்கள் யோசிச்சு பாருங்கள், சனி ஒரு சுத்து முடிக்கிறதுக்கு முப்பது ஆண்டு காலகட்டங்கள் ஆகிறது. அதாவது பன்னிரெண்டு ராசிகள். இந்த பன்னெண்டு ராசிகள் கடப்பதற்கு முப்பது வருஷம் ஆகுது. இப்போ நமக்கு பாதிப்பான காலகட்டங்கள்னு நம்ம எடுத்து பார்த்தோம்னா ஏழரை சனியில் ஏழரை வருஷம், அது இல்லாமல் கண்டச்சனி இருக்குது, அஷ்டமத்து சனி இருக்குது, அர்த்தமாஷ்டத்து சனி இருக்குது. இந்த மூணையும் கூட்டுனா இதில் ஒரு ஏழரை வருஷம். அப்போ எவ்வளோ ஆச்சுங்க? பதினஞ்சு வருஷம் ஆச்சு. கணக்கு போட்டு பாருங்க, முப்பது வருஷத்தில் பதினஞ்சு வருஷம் சனியினுடைய தாக்கத்துக்குள்ளே நம்ம இருக்கோம். அதாவது சனியினுடைய பிடியில் இருக்கிறோம், சனி கையில் நம்ம மாட்டிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான் இங்கே இருக்கக்கூடிய பயம். இது முதல் சுற்று. அப்போ ரெண்டாவது சுற்று வரும், அதில் ஒரு முப்பது ஆண்டு காலகட்டங்கள். மூணாவது சுற்று வரும். அப்போது நம்மளோட வாழ்க்கையில் பாதி காலம் நம்ம சனியினோட கையில் தான் இருக்கும். நான் சொல்கிறேன், இதை கண்டு நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதை முதல்ல நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா இதை பற்றி இன்னும் நீங்கள் தெளிவாக நிறைய விஷயங்களை நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா இங்கே சனியே பாதி வருஷத்தை பாதிக்குதுன்னா ஒருத்தர் கேட்குற என்ன குரு பயிற்சி இருக்குது, ராகு கேது பயிற்சி இருக்குது, ஜாதகத்தில் அவங்கவுங்களுக்கு உண்டான திசா புத்தியில் வரக்கூடிய நல்லது கெட்டது இருக்குது, ஜாதகத்தில் இருக்கிற தோஷங்கள் இருக்குது, அவங்கவுங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பலங் பலகீனங்கள் இருக்குது. இதெல்லாம் கூட சேர்ந்ததுன்னா எப்படி ஒரு மனுஷனால் வாழ்க்கையை வாழ முடியும்? அப்போது இது உண்மையா அப்படின்னா ஆமாம், இதைத்தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். சரி, இப்போது இதுவே இவ்வளவு பயத்தை நமக்கு கொடுக்குது அப்படின்னா ஒரு பழைய ஒரு பாடல், அந்த பாடல் என்ன சொல்லுது அப்படிங்கிறத நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா இப்போவே தலை சுற்றி இப்போவே நம்ம கீழே விழுந்துருவோம். ஏன்னா அந்த பாடல் என்ன சொல்லுதுன்னா, இங்கேயாவது சொல்கிறாங்க பாதி வருஷம் நமக்கு சனி பிடிச்சிருக்குன்னு, சனி நம்ம பாதிச்சிட்ருக்கு, நம்ம சனி நம்ம பாதிக்குதுன்னு. ஆனால் அந்த பாடல் சொல்லுது, நீங்கள் நாளில் மூணு பங்கு காலம் சனியினுடைய பாதிப்புக்குள்ளே தான் நம்ம இருக்க வேண்டியது இருக்குன்னு சொல்லுது. ஏன்னா அந்த பாடல் மிக தெளிவாக எந்த ராசியில் சனி சஞ்சரிக்கக்கூடிய காலங்கள் நம்மை பாதிக்கும், என்னென்ன விதமான பாதிப்பில் அது கொடுக்கும் அப்படிங்கிறத அந்த பாடல் மிக தெளிவாக சொல்லியிருக்கு. அந்த பாடல் சொல்லக்கூடிய கணக்கில் பார்க்கும் பொழுது நாளில் மூணு பங்கு காலம், அப்போது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் எடுத்துட்டிங்கன்னா அந்த ஒரு நாள் என்பது இருபத்தி நாலு மணி நேரம். அப்போ இருபத்தி நாலு மணி நேரத்தில் நாலில் மூணு பங்குங்கிறது பதினெட்டு மணி நேரம். அப்போ பதினெட்டு மணி நேரம் ஒரு மனுஷனை துவைச்சி இந்த சனி காய போட்டால் மீதி இருக்கிறது ஆறு மணி நேரம். இந்த ஆறு மணி நேரத்தை இன்னும் நம்மளுக்கு குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சி, அவனோட திசா புத்தி, ஜாதகம் இதெல்லாம் ஒட்டு மொத்தமாக சேர்ந்து அந்த ஒரு பகுதி ஆக்கிரமிச்சதுன்னா தப்பிக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ள ஒரு பெரிய பயத்தை ஏற்படுத்துது. ஆனாலும் கூட நான் சொல்கிறேன், நமக்கே தெரியும் நமக்கு எதுக்காங்க ஜோசியம் பார்க்குறோம் சொல்லுங்கள். ஒரு சந்தோஷமாக ஒரு வாழ்க்கை வாழணும், அப்படின்னு நம்ம நினச்சி தான் இந்த பூமியில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். அதுக்கு ஏதோ ஒரு இடையூறுகள், தடைகள், பிரச்சனைகள், சில கவலைகள், துன்பங்கள் இருக்கலாம். அதுக்காக நம்ம ஒரு ஜோசியர்கிட்ட போகிறோம், அவர் அதுக்கு தகுந்தாற் போல் ஒரு பரிகாரங்களோ வழிபாடுகளோ சொல்கிறாங்க, நம்ம எடுத்து செய்கிறோம். அந்த அளவில் நம்ம வந்து இன்றைக்கி விஞ்ஞானம் எல்லாமே கொடுத்துருக்கு, சந்தோஷமாக தான் வாழ்ந்துட்டுருக்கோம். இதில் சில பிரச்சனைகள் இருக்கிறதுனால நம்ம போகிறோம். இப்படி ஒட்டு மொத்தமான வாழ்க்கையுமே வந்து துவைச்சி காய போட்டுட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி எதுவுமே இல்லையே. நம்ம வாழ்க்கையில் நம்மளே பார்க்குறோமே, அப்படி இருக்கலாம். ஏதோ ஆயிரத்தில் ஒன்று ரெண்டு பேர்த்துக்கு இருக்கலாம், ஆனால் எல்லாத்துக்கும் அப்படி இருக்கா அப்படின்னு இல்லை. அப்போது இதெல்லாம் பொய்யா அப்படின்னா இதெல்லாம் உண்மைதாங்க. ஆனால் நம்ம தப்பாக புரிஞ்சிட்ருக்கோம். ஏன்னா நீங்கள் சொல்லக்கூடிய மாதிரி சனியோட இவ்வளோ பெரிய பாதிப்பை நம்ம அனுபவிக்கிறது இல்லை. ஆனாலுமே நம்ம என்ன நினச்சிட்ருக்கோம் அப்படின்னா, இந்த சனி இவ்வளோ பெரிய பாதிப்பை கொடுக்குதுங்கிற மன பயத்தில் தான் உட்காந்துட்ருக்கோம். ஆனாலும் நமக்கு தெரியுது இவ்வளோ பெரிய பாதிப்பு நமக்கு சனியினால் வரப்போகிறது இல்லை, அப்புறம் ஏன் பயப்படுறோம்? இதுதான் இங்கே இருக்கக்கூடிய கேள்வி. எல்லாத்தையுமே ஒரு பாதிப்பு வந்துட்டால் சனிதான் இந்த பாதிப்புக்கு காரணம்னு முடிவு பண்ணிடுறோம். ஆனால் இதை தாண்டி பல்வேறு விஷயங்கள் உள்ளே இருக்குது. அதுகளை எல்லாத்தையும் எடுத்து ஒட்டு மொத்தமாக பார்த்து தான் நம்ம பலன் சொல்ல வேண்டியது இருக்குது. அப்படி பார்த்து பேசும் பொழுது இந்த பாதிப்புகளெல்லாம் வந்து யார் யாருக்கு எந்த அளவில் வருது, யாருக்கு இந்த பாதிப்பில் வராமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, யாருக்கு அந்த காலத்தில் நல்ல பலன்களே நடந்துட்டு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறது எல்லாமே இதுக்குள்ளே இருக்குது. அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒட்டு மொத்தமாக சனி என்னை பாதிக்குதுங்கிற பயத்தை நீங்கள் விட்டுருங்க முதல்ல, சரிங்களா? இப்போ நான் வந்து அந்த பாடலை இப்போ கொஞ்சம் தெளிவாக பார்க்கலாம். அந்த பாடல் என்ன சொல்லுதுன்னா, பனிரெண்டு ஏழு எட்டொன்பான் பத்தைந்து நான்கு இரண்டு ஒன்றினில் சனியினை இருந்தானாகில் நட்ட தனமுயிர் சேதமாகும் தனிச்சிறை மானபங்கம் தன்னறி வாழை மோசம் மனைவிட்டு மாடிவிட்டு மறுநகரம் ஏகுவானே அப்படின்னு சொல்லி அந்த பாடல் சொல்லுது. பாருங்க, அந்த பலன்களை விட்டுருங்க, பாடல் என்ன சொல்லுதுன்னு பாருங்க. அந்த முதல் பாட்டு பனிரெண்டு ஏழு பனிரெண்டு ஏழு எட்டு ஒம்பது பத்து ஐந்து நான்கு இரண்டு ஒன்று, எவ்வளோ வச்சுங்க? ஒம்பது ராசி. இப்போ விட்டு போனது மூணு ஆறு பதினொன்று. அப்போ நமக்கு கணக்கு தெரியும். அப்போ மூணு ராசி மட்டும்தான் சனி பாதிக்கிறது இல்லை. அப்போ மூணு ராசிங்கிறப்ப ஏழரை ஆண்டு காலகட்டங்கள். அப்போ முப்பது வருஷத்தில் இருபத்தி ரெண்டரை ஆண்டுகள் சனி நம்மளை பாதிக்குதுன்னு சொல்கிறான். அந்த பாதிப்புக்கான பலன் என்ன பாருங்க, அது நமக்கு தெரியணும். பாதிக்குது பாதிக்குதுன்னா என்ன பாதிக்கும், ஏன் இவ்வளவு பயப்படுறோம்? அவன் சொல்கிறான், நட்ட தனமுயிர் சேதமாகும், தனிச்சிறை மானபங்கம், தன்னறிவாளே மோசம், மனைவிட்டு மாடிவிட்டு மறுநகரம் ஏகுவானேங்கிறான். அப்போது நட்ட தனம், அப்போ தனம் நஷ்டமாகும், அப்போ சொத்து இழப்பு, பொருளாதாரம் பாதிப்பு. அடுத்தது உயிர் சேதம்.
அப்போ உயிர் சேதமே வரணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு பெரிய ஆக்சிடெண்ட்டில் மாட்டலாம், மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளே நம்ம உள்ளாகலாம். நமக்கு தெரிஞ்ச உறவினர்கள் இடத்துல மிகப்பெரிய பாதிப்புகள், அதன் மூலமாக நமக்கு வரக்கூடிய பாதிப்புகள். தனிச்சிறை, தனிச்சிறைனா ஜெயிலில் தான் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. நம்மளை தனிமையில் போட்டு வாட்டெல்லாம் ஊர் விட்டு வெளியே போய் சொந்த பந்தம் குழந்தைங்க சம்சாரம் எல்லாத்தையும் விட்டு போட்டு தொழிலில் போய் சின்னப்படலாம். தனிச்சிறை, மானபங்கம், அவமானங்கள். நம்ம ஒரு காலத்தில் மரியாதையை வாழ்ந்துருப்போம், நமக்குன்னு ஒரு மரியாதை, கௌரவம், அந்தஸ்து இருந்திருக்கு. அதுக்கெல்லாம் ஒரு தாழ்வு நிலையை ஏற்படுத்தும். தன்னறிவாளி மோசம் மனைவி. அப்போ குடும்பத்துக்குள்ளே கணவன் மனைவிக்குள்ளே நம்பிக்கை இல்லாமல் அவங்களுக்குள்ளேயே சண்டைகள், சச்சரவுகள், குழப்பங்கள், குடும்பத்தை விட்டு பிரிந்து வாழக்கூடிய ஒரு சூழல். அப்படிங்கிறப்போ அந்த குடும்பத்தில் குழந்தைகளோட நிலையை கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களுடைய மனநிலைகள் இதெல்லாமே ஒரு வரிசை கட்டி வந்து நிற்கிது. மனை விட்டு மாடி விட்டு மறுநகரம் ஏகுவானேங்கிறான். அப்போ ஊரை விட்டு வெளியே போக வேண்டிய கட்டாயம், ஊருக்குள்ளே பொழைக்கிறதுக்கு வழி இல்லை, அல்லது சில அவமானங்கள், பாதிப்புகள், இதை தாண்டி ஊரை விட்டு வெளியே வந்து நம்ம பொழப்புத்தனத்துக்காக வாழ வேண்டிய கட்டாயம். நம்மளே நம்ம பார்க்கலாம். ஆனால் அவர் பஞ்சமலைக்கு வந்தவருங்க, எங்கேயோ ஒரு ஊர், அங்கேருந்து நம்ம ஊரில் வந்து பஞ்சமலைக்கு இருக்குது வந்தாலும் நம்ம சொல்கிறோம். இது எல்லாமே சனி நம்மை பாதிக்காது. இந்த அடிப்படையில் சனி நம்மளை பாதிக்குதுன்னு அதனுடைய பாடல் சொல்லுது. அப்போ இதெல்லாம் வந்து எவ்வளோ வருஷங்க? முப்பது வருஷத்தில் இருபத்தி ரெண்டரை வருட காலகட்டங்கள். நான் சொல்கிறது என்னென்னா, ஒரு நாளில் பதினெட்டு மணி நேரம் இந்த சனியோட அக்கப்போர். இதை இப்படி நீங்கள் சனி தான் பாதிப்பு, சனி வந்தால் நம்மளை பாதிக்கும்னு இந்த பலன்களை அப்படியே நீங்கள் எடுத்து பேச ஆரம்பித்தா இப்படி இருக்குது. அவங்களோட ஜாதகப்படி மற்ற விஷயங்கள் எல்லாம் இருக்குது பாருங்க, அது எல்லாமே சிறப்பாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அது எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஆனால் ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்குது. அப்போ நீங்கள் இந்த பாதிப்பு பூரா இப்படியே தான் நீங்கள் சொல்லுவீங்களா? நல்லா யோசிச்சு பாருங்கள். இதை நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இப்போது ஒருத்தருக்கு வந்து தன நஷ்டம் வருது, பொருளாதார சிக்கல்களோ நஷ்டங்களோ வருது. இந்த பொருளாதார நஷ்டம் என்பது அன்னைக்கு அது நஷ்டமாக இருக்கும். ஆனால் எதிர்காலத்தில் அந்த பணம் வேறு வகையில் நமக்கு வந்து சேர்ந்து அது பெரும் உதவியாக கூட இருக்கலாம். அடுத்து உயிர் சேதம். இங்கே உயிர் சேதம் அடையணுங்கிற விஷயம் இல்லைங்க. அவனுக்கு மற்றதெல்லாம் நல்லா இருக்கும் பொழுது ஒரு பெரிய கெண்டங்கள் அவனுக்கு வர்ற மாதிரி இருந்திருக்கலாம். ஆனால் ஒரு வடிவில் அது வந்து போயிருக்கலாம், வராமல் கூட போயிருக்கலாம், பயப்படுத்திட்டு போயிருக்கலாம். நல்ல வேலைங்க, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை போய் நான் மாட்டியிருந்தேன், இன்றைக்கி என்னோடய வாழ்க்கையே போயிருக்கு, உயிரே போயிருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். அதே பணத்தை பொறுத்த வரைக்கும் அப்படித்தாங்க. நல்ல வேலைங்க, இதில் கொண்டு போய் பணத்தை போட ஆரம்பித்தேன், போட்டிருந்தேன், இன்றைக்கி என் சொத்தெல்லாம் போயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். தனிச்சிறை, மானபங்கம். ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அவனுக்கு நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு எல்லாமே, சுற்று சொந்த பந்தங்கள் எல்லாம் ரொம்ப அவனுக்கு தேவையான அத்தனை ஆட்களும் கூட இருக்காங்க. ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் இவனுடைய செயல்பாடுகளில் அவங்க எல்லாமே இவனை வெறுத்து ஒதுக்குறாங்க.
அந்த நேரத்தில் இவனும் ஊருட்டு வெளியே போய் ஒரு வேலை பார்க்க வேண்டிய சூழ்நிலை, அங்கும் கடினமான சூழ்நிலைகள். அப்போது தொடர்புகள் இல்லாதனால இவன் அந்த வேலையில் கடினமாக ஈடுபட வேண்டிய கட்டாயங்கள் ஏற்படுது. அவனும் அந்த வேலைகளில் சிரமப்பட்டு கடினங்களை ஏற்படுத்திக்கிட்டு அந்த கஷ்டங்களை பொறுத்துட்டு அந்த வேலையை செய்கிறான். ஆனால் அவன் சொல்கிறான், அவனுக்கு அந்த ஏழரை சனி கஷ்டத்தான் கொடுத்தது. ஆனால் கொஞ்சம் காலகட்டங்களுக்கு பின்னாடி அதே அவன்கிட்ட கேட்டு பாருங்க, நல்ல வேலைங்க, அந்த ஏழரை சனி காலகட்டங்களில் எனக்கு அவ்வளவு பாதிப்பு இருந்தது பாருங்க, அந்த பாதிப்பு கொடுக்காமல் இருந்திருந்தால், அன்னைக்கு கொடுக்காமல் இருந்திருந்தால் நான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸு மற்ற விஷயங்களோட நான் போயிருந்தால் என் நிலை என்னன்னு எனக்கு தெரியாதுங்க. இன்றைக்கி மிக உயர இடத்துல உயர்ந்த இடத்துல இருக்கிறதுக்கு காரணம் எனக்கு வந்து அன்னைக்கு எனக்கு வந்த சிக்கல்களும் சிரமங்களும் தான். அந்த வேலையை நான் நிறுத்தி அனுபவங்களை கற்றுக்கிட்டு இன்றைக்கி ஒரு உயரமான இடத்துல இருக்கிறேன்னா அதுதான் காரணம்னு கட்டாயம் சொல்லலாம். ஒரு ஸ்கூலில் பேரண்ட்ஸ் வந்து அந்த குழந்தைய வந்து நல்லா படிக்க வைக்கணுங்கிறதுக்காக ஒரு சாதாரண போர்டுலேருந்து ஒரு சிபிஎஸ்சி அல்ல அதுக்கு மேலே ஒரு போர்டில் சேர்த்துறாங்க. அங்கே என்ன நடக்குதுன்னா அந்த பையனுக்கு அந்த சப்ஜெக்டை வந்து சரியாக புடிபட மாட்டேங்குது. அப்போ அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாமே இந்த குழந்தைய ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க. எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா இவனை விட்டு ஒதுங்குறாங்க. இப்போ இந்த பையனுக்கு அது ஒரு பெரிய அவமானத்தை கொடுக்குது. இதை பேரண்ட்ஸ் கிட்டையும் போய் பேச முடியல. ஆனாலுமே அவன் மனசுக்குள்ளே ஒரு வைராக்கியம் தோணுது, நம்ம எப்படியாவது நம்ம படித்து ஒரு பெரிய உயர்ந்த இடத்துக்கு வரணுங்கிறது அன்னைக்கு அவனுக்கு ஒரு சபதமாக எடுக்கிறான், கடினமாக உழைக்கிறான். ஆனால் எதிர்காலத்தில் அவன் மிக உயர்ந்த பதவிக்கு வர்றான். நீங்கள் அவனை கேட்டு பாருங்க, காலம் கடந்ததுக்கு பின்னாடி அவன் சொல்லுவான், அந்த ஏழரை சனி அவனுக்கு அவமானத்தை கொடுத்துதா அல்லது மிகப்பெரிய பலனை கொடுத்துதா அப்படின்னு. அப்போது நான் என்ன சொல்ல வரேன்னா, இதுபோல் கிரகங்களினுடைய அந்த திசா புத்தி, அவனுடைய ஜாதகத்தினுடைய பலம், மற்ற விஷயங்கள், இவனுடைய முயற்சி, இது எல்லாம் ஒன்று சேரும் பொழுது இந்த ஏழரை சனி காலத்தில் வரக்கூடிய அந்த பாதிப்புகளே அவனுக்கு என்ன ஆயிடுதுங்க, அனுபவங்களாக மாறிடுது. இப்போது இதை இப்படி எடுத்துக்கலாங்க. ஒரு உதாரணத்துக்கு ஒரு பையன் பத்தாவது படிக்கிறாங்க. அந்த டயத்தில் அவனுக்கு ஏழரை சனி வருது. அப்போ அவனோட படிப்பு காலம் முடிஞ்சு போயிடும் ஏழரை சனியில். அப்போது இந்த ஏழரை சனி பாதிச்சதுன்னா அவனால் படிப்பு தடைப்படும், சரியாக படிச்சிருக்க முடியாது. அப்போ அவனுடைய தொழில் பாதிக்கும். அப்போ அவனுடைய எதிர்காலம் என்ன, நல்லா யோசிச்சு பாருங்க. ஆனால் அதே நேரத்தில் அவனோட ஜாதகத்தில் அவன் மருத்துவத்துறையில் மிக உயர்ந்த இடத்தை அடைவான் அப்படிங்கிறது அவனோட அடிப்படை ஜாதகத்தினுடைய விதியாக இருக்கும் பொழுது இந்த ஏழரை சனி அதை பாதிக்குமா? அந்த காலத்தில் அந்த மருத்துவத்தில் அவன் உயர்ந்த இடத்துக்கு வருவதற்கான சூழ்நிலைகளை ஏற்படுத்துவதற்காக செய்யக்கூடிய கஷ்டங்களை அங்கே ஏற்படுத்தி இருக்கு. சரிங்களா? அதனால் ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அடிப்படை பலம் என்ன, அவன் யார், நீ யார் அப்படிங்கிற ஒரு விஷயம் அந்த ஜாதகத்துக்குள்ளே இருக்கும். அதுக்கு மேலே அவனுடைய முயற்சி, அப்போ அந்த ஏழரை சனி நடக்கக்கூடிய காலத்தில் அவனுக்கு வரக்கூடிய திசா புத்திகள், இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சுட்டு தான் இந்த ஏழரை சனியில் வரக்கூடிய பலன்களையும் கூட எடுத்துக்கிட்டு அது எந்த அளவீடுகளில் நம்ம பேச வேண்டியது இருக்குங்கிறது எல்லாமே அதுக்குள்ளே நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். இப்போ நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஏழரை சனியினுடைய ஆரம்ப காலத்தில் தான் அவர் பதவியேற்றார். ஏழரை ஆண்டு காலகட்டங்களும் அவர் பதவியில் இருந்தார். அவர் வெற்றி பெற்றார், புகழ் பெற்றார். அப்போது அவருக்கு ஏழரை சனி என்ன பண்ணுச்சு? ஏன்னா அவரோட ஜாதகத்தில் இந்த காலத்தில் நான் வந்து இந்த காலத்தில் அவர் பிரதமராக வேண்டும், இந்த பேரும் புகழும் அடைய வேண்டும் என்பது ஜாதகத்தில் அடிப்படையான விதி அங்கு அமைந்திருக்கிறது. அதற்கேற்ப அவருடைய வாழ்க்கை சூழல்கள் அமைந்திருக்கிறது. இந்த ஒரு சூழலோடு கம்பேர் பண்ணும் பொழுது அந்த ஏழரை சனியுடைய தாக்கம் அவருக்கு எதுவுமே பண்ணாமல் போயிருக்கு. இப்படி ஏழரை சனியோட தாக்கமே இல்லாமல் வாழக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். அப்போ நான் சொல்கிறது என்னென்னா, வெறும் நீங்கள் வந்து இந்த ஏழரை சனி வந்துருச்சு அப்போ என்ன பாதிச்சிரும் அப்படிங்கிற பயம் வேண்டாம். பாக்கி எல்லாத்தையும் சேர்த்து பார்த்து தான் அதுக்கு நம்ம வந்து பலன்களை பேச வேண்டியது இருக்குது. இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, உங்களுக்கு இதையெல்லாம் தொடர்ந்து புரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் இருந்தால் போதும். நாங்கள் உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு தயாராக இருக்கோம், கவலைப்பட வேண்டாம். இதைத்தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்னொருத்தர் கேட்குறார், சார் சனி திசை சனி புத்தி இதெல்லாம் நடக்கிறப்போ ஏழரை சனி மாதிரியே நம்மளை பாதிக்குமா அப்படின்னு ஒருத்தர் கேட்குறார். முதல்ல நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது, நம்ம ஏழரை சனி, கெண்டச்சனி, அஷ்டமத்து சனி இது எல்லாமே வேற. சனி திசை சனி புத்தி என்பது வேறு. இதில் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கங்க. இதில் ஏழரை சனி, கண்டச்சனி, அஷ்டமச்சனி இது எல்லாமே கோட்சார், கோள்களினுடைய சஞ்சரிக்கக்கூடிய காலம். அது தற்போதைய சூழல்களில் கோள்கள் எப்படி சஞ்சரிக்குது. இப்போது உங்களோட ராசிக்கு இன்னைக்கு ஒவ்வொரு கிரகங்களும் எந்த இடத்துல சுற்றி வருது அப்படிங்கிறத பொறுத்து பலன் சொல்லும் முறை தான் அந்த கோல்சாரம் சொல்கிறோம். அதன் அடிப்படையில் தான் இந்த ஏழரை சனி, கண்டச்சனி, அஷ்டமச்சனியை நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் சனி திசை சனி புத்தி என்பதெல்லாம் ஜாதகத்தின் அடிப்படையில் பார்க்கக்கூடியது. ஜாதகங்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் பிறந்த நேரத்தின் பொழுது அப்பொழுது அமைந்த கிரகங்களினுடைய நிலைகளை கணக்கில் எடுத்துக்கிட்டு கணிக்கப்படுவது ஜாதகம். ஓகேங்களா? அந்த ஜாதகத்தின் அடிப்படையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திசை ஆரம்பமாகும், தொடர்ந்து அடுத்தடுத்த திசைகள் வரும். அதன் அடிப்படையில் வரக்கூடியது தான் நம்ம என்ன சொல்ல வரோம்னா, உங்களுக்கு இப்போ சூரிய திசை நடக்குது அல்லது சனி திசை நடக்குதுன்னு சொல்கிறோம். அப்போது மற்ற திசைகளுக்கு எப்படி கிரகங்களுடைய நிலைகள் எப்படி இருக்கிறதோ அதன் அடிப்படையில் பலன்கள் அமையுதோ, அதே போல் சனி திசை நடக்கக்கூடிய காலத்திலும் அந்த சனி உங்களோட ஜாதகத்தில் எப்படி இருக்காங்கிறத பொறுத்து தான் அது பலனை கொடுக்க போகுது. அது நல்ல நிலையில் இருந்தாலும் மிகப்பெரிய ராஜயோகங்களையும் உங்களுக்கு தந்துவிட்டு போகும். ஏழரை சனி பாதிக்கிற மாதிரியே சனி திசையும் பாதிக்குமா? இந்த பயம் நம்மக்கிட்ட நிறைய பேருக்கு இருக்குங்க. எங்கிட்ட ஒரு அன்பர் ஜோதிடம் பார்க்க வந்தார். அவர் அவரோட ஜாதகத்துக்கு கொடுத்தார். நான் அந்த ஜாதகத்தில் இருக்கிற கணக்கெல்லாம் போட்டு பார்த்துட்டு, உங்களுக்கு இவ்வளோ வருஷம் ஆகுதுங்க, இந்த திசை ஆரம்பிச்சிருக்கு, பிறந்த திசை முதல்ல நீங்கள் ஜனன ஜாதகத்தில் நீங்கள் பிறக்கும் பொழுது உங்களுக்கு வந்து சந்திர திசை இவ்வளோ காலம் இருந்தது, அதுக்கு பின்னாடி உங்களுக்கு செவ்வாய் ராகு திசையில் முடிஞ்சு இப்போ குரு திசை நடந்துகிட்ருக்கு. அதுவும் உங்களுக்கு இன்னொரு மாதத்தில் அந்த குரு திசையும் உங்களுக்கு முடிஞ்சிடும். இதுக்கு பின்னாடி உங்களுக்கு சனி திசை ஆரம்பிக்க போகுதுன்னு சொன்னங்க. உடனே அவர், ஐயோ சனி திசைங்களா, எத்தனை வருஷங்க? நான் சொன்னேன், இன்னும் இதிலிருந்து ஒரு பத்தொன்பது ஆண்டு காலகட்டங்கள் சனி தான் உங்களுக்கு திசை நடத்த போகுதுன்னு சொன்னேன். அவர் புலம்ப ஆரம்பிச்சிட்டார். சார், நான் ஒரு பால் சொசைட்டியில் இருக்கேன். பல தொழில்களை செஞ்சு பார்த்து கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு இப்போ தாங்க கொஞ்சம் மனசுக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. நீ எப்படியாவது நம்ம வாழ்க்கையை நம்ம ஓட்டிடலாம், நம்ம வந்து சமாளிச்சிடலாம் அப்படிங்கிற நம்பிக்கை இப்போ தான் வந்ததுங்க. நீங்கள் என்னடான்னா ஒரே போட பத்தொன்பது வருஷம் சனின்ட்டீங்க, எப்படிங்க நான் வாழ்கிறது? ஏதாவது இதுக்கு ஏதாச்சும் பரிகாரம் ஏதாச்சும் இருந்தால் சொல்லுங்கள், புண்ணியமாக போகட்டுன்னு ஆரம்பிச்சிட்டார். அப்புறம் நான் அவர்கிட்ட சொன்னேன், உங்களுக்கு இந்த சனியை பற்றிய பயம் உங்களுக்கு வேண்டாம், சனி உங்களை பாதிக்காது, உங்களுக்கு இந்த சனி எக்காரணத்து கொண்டு பாதிப்பை தராது, இதுக்கு எந்த பரிகாரம் வேண்டாம். இனிமேல் கொண்டு உங்களுக்கு பதவி அதிகாரம் எல்லாமே உங்களுக்கு அடுத்தடுத்து வரப்போகுது, உங்களுடைய எதிர்காலம் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னேன். அவர் சொல்கிறாரு, எனக்கு அதில் எல்லாம் நம்பிக்கை இல்லைங்க, ஏன்னா மற்ற ஜோசியர் வந்து ஏதோ ஒரு சமாதானம் சொல்லி அனுப்பிச்சிடுவாங்க, நீங்கள் தான் கரெக்டாக சொல்லுவீன்னு சொன்னாங்கன்னு தான் உங்ககிட்ட வந்தேன். நீங்கள் என்னடான்னா சாக்கு போக்க சமாதானமெல்லாம் என்கிட்ட சொல்ல வேண்டாம்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் அவருக்கு தெளிவாக விளக்க ஆரம்பித்தேன். கோச்சாரம்னா என்ன, ஜாதகம்னா என்ன, சனினா என்னன்னு சொல்லி விளக்கி புரிய வைக்கும் பொழுது தான் அவருக்கு ஒரு முழு நம்பிக்கையை வந்து அவர் அந்த இடத்த விட்டு கிளம்பினார். கிளம்பினதுக்கு பின்னாடி தைரியமாக அணுகினார். அதற்கு பின்னாடி அவருடைய வாழ்க்கை இப்பொழுது சிறப்பாக இருக்கிறது. அதுபோல தான் நம்மளும் பல பேர் வந்து என்ன ஏதுன்னு தெரியாமல் மொத்தத்தில் குழம்பிட்டு இருக்கோம், எதை தின்னா பித்தம் தீருங்கிற இடத்துல. அதனால் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, நமக்கு வந்து இதையெல்லாம் தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் முதல்ல நம்மளுக்கு வரணும். அதுதான் உங்களுக்கு நான் சொல்கிறது. இதே நாம் ஒரு ஒரு டிவியோ ஃப்ரிட்ஜோ வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம்னா உடனே நெட்டில் போய் உட்காந்து அதனோட பிராண்ட் என்ன, அதனோட சைஸ் என்ன, ப்ரைஸ் என்ன, கான்ஃபிகரேஷன் என்ன, இவ்வளவையும் நம்ம பார்த்துட்டு தான் கடைக்கு போகிறோம். ஆனால் ஒரு டிவியோ ஃப்ரிட்ஜுக்கு இவ்வளவு நம்ம யோசிக்கிறவங்க நம்மளோட வாழ்க்கைக்கு நம்ம இந்த விஷயம் நமக்கு பயன்படுது அப்படின்னா அதை பற்றி நம்ம எவ்வளவு தெரிஞ்சு வச்சுருக்கோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்லங்க. அந்த இடத்துல உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் போதும், உங்களுக்கு கொடுக்கறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். நம்ம சனியை பாதிக்குது அப்படின்னு நீங்கள் பார்க்காம அதை வாய்ப்பாக பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கையும் மாறும், நீங்களும் சந்தோஷமாக இருக்கலாம். அதை தான் நான் வந்து சொல்கிறேன். அடுத்த எபிசோடில் மீண்டும் ஒரு தலைப்பில் சந்திப்போம்.